ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே ஐஸ்கிரீம் செய்யுது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு பால் அரை லிட்டர் எடுத்து அடுப்பில் காய்ச்சிக்கிறோம். கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பாலில் சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ண கார்ன்ஃப்ளவர் பால் மிக்ஸ் பண்ண அந்த மிக்சிங்கை அந்த பாலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கினே இருங்க. அது அப்படியே கட்டியாகிடும். அது கட்டி ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸில் ஃப்ளாட்டாக வச்சுருங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு வெண்ணிலா எசன்ஸ் நாங்கள் சேர்க்குறோம். வெண்ணிலா ஐஸ்கிரீம்னால மில்க் மெய்டு, ஃப்ரெஷ் க்ரீமு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் நல்லா பிளெண்ட் பண்ணிங்க. நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு ஐஸ்கிரீம் மோல்டில் எடுத்து நம்ம ஊற்றுற பதத்துக்கு எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இதை தான் ஊற்றிட்டு ஐஸ்கிரீமில் அந்த ஹேண்டில் போட்டு ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டு ஸோ நம்ம ஒரு எயிட் ஹவர்ஸ் கழித்து எடுத்துட்டு பாருங்கள் நண்பர்களே, நம்ம வீட்லேயே ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு வெயிலில் வீட்லேயே ஐஸ்கிரீம் ரெடி பண்ணி கொடுங்க. வெளியிலேருந்து கண்ட ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க வேண்டாம்.